முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி அத பத்திரிகையில் இவ்வாறு தரப்படுகிறது. கொழும்ப சட்டனின் ආණ්ඩුවට ජය කොළඹ විසිහයවෙනි පුරපති ලෙස බල්තසාර් වෙඩිචන්ද හතකින් තේරී පත්වේ என்பதாக இன்றைய தினம் அத பத்திரிகை இது தொடர்பான பிரதான தலைப்புச் செய்தியை தந்திருக்கிறது. மாலிமாவ கொழும்பு அல்ல என்ற அடிப்படையில் லங்காதீப பத்திரிகையும் தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தியை இவ்வாறு தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இதே நேரத்தில் மேலும் சில பிரதேச சபைகள், நகர சபைகள் குறித்தான தகவல்களும் தரப்படுகின்றன. ரத்னபுரி மாநகர சபை, அதனிடத்தில் புத்தளம், தம்புல்ல, கல்பிட்டி, கலேவல, மீகஹ கிவுல, வெலிகந்த ஆகிய இடங்களிலும் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்திருப்பதான தகவல்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. ரகசிய வாக்கெடுப்பு மூலம்தான் நேற்றைய தினம் கொழும்பு மேயர் பதவிக்கான தெரிவு இடம்பெற்றிருந்தது. எனவே ரகசிய வாக்கெடுப்பில் அறுபத்தொரு பேர் பல்தசாருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். எதிர்த்து களமிறங்கிய எதிர்க்கட்சியின் ரிசா ஜருக்குக்கு ஐம்பத்தி நான்கு வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. பெரும் எதிர்பார்ப்பு நிலை வந்த கொழும்பு மாநகர சபையினுடைய மேயராக ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் விராய் கலை பல்தசார் நேற்று தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மேயரை தெரிவு செய்வதற்காக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் அவருக்கு அறுபத்தொரு வாக்குகளும் எதிர்க்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ரிசா ஜருக்குக்கு ஐம்பத்தி நான்கு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. அதன்படி ஏழு மேலதிக வாக்குகளால் விராய் பல்தசார் மேயராக தெரிவாகியிருக்கிறார். மேலும் கொழும்பு மாநகர சபையின் பிரதி மேயராக தேசிய மக்கள் சக்தியின் ஹேமந்த வீரகோன் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பதான தகவல்கள் இவ்வாறு தரப்படுகின்றன. மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு மொத்தமாக நூற்று பதினேழு ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. அதில் தேசிய மக்கள் சக்திக்கு நாற்பத்தெட்டு ஆசனங்களும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு இருபத்தொன்பது ஆசனங்களும் கிடைக்கப்பெற்றன. ஏனைய கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களுக்கு மொத்தமாக நாற்பது ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. இதன் பிரகாரம் ஆட்சியமைப்பதற்கு ஐம்பத்தொன்பது ஆசனங்கள் தேவைப்பட்ட நிலையில் எந்த கட்சிக்கும் தனித்து ஆட்சியமைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. உள்ளூராட்சி சட்டத்தின் பிரகாரம் இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தெரிவாகிய உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நபர் மேயராக தெரிவு செய்யப்பட வேண்டும். இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற்றுக்கொள்ள கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தன. இந்த பின்னணியில் நேற்று திங்கட்கிழமை மாநகர ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் மாநகர மேயர் பிரதி மேயரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் மாநகர சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. காலை ஒன்பது முப்பதுக்கு கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது கூட்ட ஒழுங்குமுறைகள் மற்றும் மேயர் தெரிவு தொடர்பாக ஆணையாளர் தெளிவுபடுத்திய பின்னர் மாநகர சபைக்கு மேயராக ஒருவரை தெரிவு செய்யுமாறு ஆணையாளர் கேட்டுக்கொண்டார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் மேயராக விராய் கெல்லி பல்தசாரின் பெயரை அந்த கட்சியின் ஹேமந்த வீரகோன் பிரேரித்ததோடு ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயராக ரிசா ஜருக்கை அந்த கட்சியின் உறுப்பினர் ரோய் போகஹவத்த பிரேரித்திருந்தார். மேயர் பதவிக்கு இரண்டு பேர்கள் பிரேரிக்கப்பட்டுள்ளதால் வாக்களிப்புக்கு செல்ல வேண்டும் என ஆணையாளர் குறிப்பிட்டார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஹேமந்த வீரகோன் எழுந்து வாக்கெடுப்பு ரகசியமாக நடத்தப்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டிருந்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எழுந்த சுயேட்சை உறுப்பினர் எம் எச் மன்சில் வாக்களிப்பு பகிரங்கமாகவே நடத்தப்பட வேண்டும், அதுதான் ஜனநாயக முறையாகும் என்று அவர் வாதிட்டிருக்கிறார். அதற்கு ஆணையாளர் இரண்டு கருத்துக்கள் வரும்போது அதில் அதிக விருப்பத்தின் பிரகாரமே என்னால் செய்ய முடியும் என தெரிவித்திருக்கிறார். இதன் போதும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் அதற்கு ஆதரவளித்த உறுப்பினர்கள் ரகசிய வாக்களிப்பு நடத்த வேண்டும் என தெரிவித்து வந்தார். அதே நேரம் எதிர்க்கட்சியை பொருத்தப்படுத்திய அனைத்து கட்சிகளும் பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்து வந்தார்கள். வாக்களிப்பு பகிரங்கமாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக அறுபத்தி இரண்டு பேரின் கையொப்பம் அடங்கிய மகஜர் ஒன்றையும் இந்த சபைக்கு கையளித்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். இதனை ஏற்றுக்கொள்ள மறுத்த தேசிய மக்கள் சக்தி மற்றும் அவர்களுக்கு ஆதரவானவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க சபையில் கடும் வாக்குவாதமான ஒரு நிலைமை இடம்பெற்றிருக்கிறது. இதன்போது சபைக்கு தலைமை தாங்கிய ஆணையாளர் என்னால் சட்டத்தின் பிரகாரமே செயற்பட முடியும், வேறு ஆவணங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, இரண்டு கருத்துக்கள் இருப்பதால் ரகசிய வாக்களிப்புக்கு செல்ல வேண்டி வரும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இதன்போது எழுந்த ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ரோய் போகவத் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதற்கு சட்டத்தில் எங்கும் இடமில்லை, அப்படியானால் ரகசியமா பகிரங்கமா என்பதற்கு வாக்களிப்புக்கு செல்வோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன்போது எழுந்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஹேமந்த் வீரகோன் அந்த வாக்களிப்பையும் ரகசிய வாக்கெடுப்பாகவே நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு ஆளும் கட்சி உறுப்பினர்கள் ஆதரவளித்த போதும் எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பை தெரிவித்து வந்தார்கள். இறுதியாக சபைக்கு தலைமை தாங்கிய ஆணையாளர் வாக்குச்சீட்டு வழங்கி ரகசிய வாக்களிப்புக்கு செல்வதே பொருத்தம், அதனால் ரகசிய வாக்கு இடம்பெறும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதன்போது எழுந்த சுயேட்சை குழு உறுப்பினர் மன்சல் எமக்கு வாக்களித்து இந்த சபைக்கு அனுப்பிய மக்கள் பிரதிகளாகிய நாங்கள் யாரை மேயராக தெரிவு செய்கிறோம் என்பதை வாக்களித்த மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதுதான் ஜனநாயகம், அதனால் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் செயற்படுவது முறையல்ல என்று குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து எழுந்த ரோய் போகாவத் ஆணையாளரின் தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் இந்த நடவடிக்கை முறையல்ல, நீங்கள் குறுகிய காலத்தில் உயர்நிலைக்கு செல்வதற்கே முயற்சிக்கிறீர்கள் என்பது எமக்கு புரிகிறது என்று குறிப்பிட்டார். இறுதியாக சபை அனுமதியுடன் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதாக ஆணையாளர் அறிவித்திருந்தார். வாக்களிப்பதற்காக சபை நடுவில் வாக்குச்சாவடி தயாரிக்கப்பட்டிருந்தது. உறுப்பினர்களின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் ஆணையாளரிடம் வாக்குச்சீட்டை பெற்றுக்கொண்டு தயாரிக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியிலிருந்து தாங்கள் விரும்பும் வேட்பாளர் பெயருக்கு நேராக புள்ளடியிட வேண்டும் என ஆணையாளர் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து காலை பத்து முப்பதுக்கு வாக்களிப்புக்கான கோரமணி ஒலிக்கப்பட்டது. வாக்களிப்புக்காக வர்த்தமானியில் பெயர் பதிவாகியுள்ள வரிசையின் பிரகாரம் பெயர் வாசிக்கப்பட்டது. வாக்களிப்பு சரியாக பதினொன்று பதினைந்து மணிக்கு நிறைவுக்கு வந்தது. வாக்களிப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் விராய் கெல்லி பல்தசாருக்கு அறுபத்தொரு வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்ததோடு ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளருக்கு ஐம்பத்தி நான்கு வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தன. இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. அதன் பிரகாரம் ஏழு மேலதிக வாக்குகளால் விராய் பல்தசார் மேயராக தெரிவு செய்யப்படுவதாக ஆணையாளர் தெரிவித்திருந்தார். பல்தசார் மேயராக தெரிவாகியதாக ஆணையாளர் அறிவித்ததோடு சபை நடுவுக்கு வந்த எதிர்க்கட்சி மேயர் வேட்பாளர் ரிசா சரோக் மேயருக்கு கைலாக கொடுத்து வாழ்த்து தெரிவித்ததோடு ஆளும் கட்சி உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் மேசையில் தட்டி தங்களின் மகிழ்ச்சியை தெரிவித்திருந்தார்கள். அத்துடன் சபைக்கு வெளியில் இருந்த நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் ஜெயவேவா கோஷம் எழுப்பி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து மேயர் ஆசனத்துக்கு வருமாறு விராய் கெலி பல்தசாரை ஆணையாளர் அழைத்தார். இதன்போதும் சபையில் அவருக்கு பெரும் சத்தத்துடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் மேயர் ஆசனத்தில் அமர்ந்த பின்னர் பிரதி மேயர் ஒருவரை பெயரிடுமாறு தெரிவித்திருந்தார். இதன்போது தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஹேமந்த வீரகோனின் பெயர் பிரேரிக்கப்பட்டது. அதற்கு ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஆதரவளித்தார்கள். அதன் பிரகாரம் பிரதி மேயராக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஹேமந்த வீரகோன் ஏகமனதாக தெரிவாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து மேயர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து சபை நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பது இங்கே நாங்கள் அவதானிக்கத்தக்கது. எனவே இந்த தெரிவின் பொழுது ஆணையாளர் ஒருதலை பட்சமாக செயற்பட்டதாக ரிசா சரூக் ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். அவர் இது பற்றி கருத்து தெரிவிக்கும் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நூற்றுக்கு ஐம்பது வீத வாக்குகள் பெறாத சபையொன்றில் மேயர், பிரதி மேயர், தலைவர் மற்றும் பிரதி தலைவர் தெரிவு செய்வது தொடர்பில் சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் அரசு நிர்வாக திணைக்களத்தினால் இவ்வாறான சபைகளில் பதவிகளுக்கு ஆட்களை தெரிவு செய்யும் போது அரசு உத்தியோகத்தர்கள் செயற்பட வேண்டிய முறை தொடர்பில் செயலமர்வுகள் நடத்தப்பட்டு வழிகாட்டல்கள் வழங்கப்பட்டிருந்தன. அதன் பிரகாரமே பெரும்பான்மை இல்லாத சபைகளில் மேயர்கள், தலைவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். எனவே தேர்தலில் பெரும்பான்மை இல்லாத சபைகளுக்கு மேயர், பிரதி மேயர், தலைவர், பிரதி தலைவர் ஆகியோரை தெரிவு செய்வதற்கு உள்ளூராட்சி மன்ற சட்டத்தில் இரண்டு முறைகள் காணப்படுகின்றன. ஒன்று பகிரங்க வாக்கெடுப்பு, மற்ற இரகசிய வாக்கெடுப்பு. அந்த வாக்கெடுப்பில் எதனை தெரிவு செய்வது என்பதில் பகிரங்க வாக்கெடுப்புக்கே செல்ல வேண்டும், அதுதான் முறை. அதனால் சபைக்கு தலைமை தாங்கிய மாகாண ஆணையாளர் அரசாங்கத்துக்கு சோரம் போகிற வகையில் ஒருதலை பட்சமான தீர்மானத்துடனேயே சபைக்கு வந்திருந்தார். அவர் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்றே தெரிவித்து வந்தார். நாங்கள் அரை மணி நேரத்துக்கும் அதிகம் இது தொடர்பில் வாதிட்டு அவருக்கு தெரிவித்த போதும் அவர் தனது நிலைப்பாட்டிலே இருந்து வந்தார். மேயர் வாக்கெடுப்பை ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்ல நாங்கள் விருப்பம் தெரிவித்தோம். ஆனால் அது தொடர்பான வாக்கெடுப்பை பகிரங்கமாக நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்ட போதும் அவர் எமது கோரிக்கையை நிராகரித்தார். ஆனால் ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் மேயர் தெரிவை நடத்துவதற்கு நாங்கள் சம்மதித்திருக்கிறோம். வாக்கெடுப்பில் எமக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்து வந்த சிறிய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் யாரோ மாறு செய்திருக்கிறார்கள். எங்களுக்குள் கருப்பு ஆடுகள் இருந்திருக்கின்றன. இவ்வாறான விடயங்கள் இடம்பெறுவது சாதாரண விடயம். எனவே வாக்களிப்பில் எமக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் நாங்கள் எமது பயணத்தில் பின்வாங்கப் போவதில்லை. வரி செலுத்தும் கொழும்பு மக்களின் நல்ல விடயங்களுக்காகவே தொடர்ந்து பாடுபடுவோம். அதற்காக புதிய மேயர் முன்னெடுக்கும் நல்ல வேலை திட்டங்களுக்கு எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு ஆதரவளிப்போம். அதேபோன்று மக்களுக்கு விரோதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது அதற்கு எதிராக செயற்படுவதுடன் அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் பின்வாங்கப் போவதில்லை என்று ரீசா சரூக் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். எனவே எமக்கு ஆதரவளிப்பதாக அறுபத்தி ரெண்டு பேரின் கையொப்பம் இருந்தது என்றும் இது தொடர்பில் ஜனாதிபதி நேற்று முன்தினம் இரவு அவரது வீட்டில் கலந்துரையாடியுள்ளார். இதன்போது ரகசிய வாக்களிப்புக்கு சென்றால் அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் தான் எப்படியாவது ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதென்ற தீர்மானத்திலே அதிகாரிகள் இருந்தார்கள் என்பதாக எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து ரீசா சரூக் இவ்வாறு குற்றச்சாட்டை முன்வைத்து பேசியிருக்கிறார். இதே நேரத்தில் மேயர் தெருவில் நடந்த திருப்பத்தின் பின்னால் ரகசிய கொடுக்கல் வாங்கல் என்பதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதான கருத்துக்களும் வெளியாகி இருக்கின்றன. எனவே கொழும்பு மாநகரசபையில் மேயர் தேர்வின் போது இடம்பெற்ற திருப்பத்தின் பின்னால் அதிகாரிகள் முதல் கீழ் மட்டம் வரையில் ரகசிய கொடுக்கல் வாங்கல்கள் இருந்திருக்கலாம் என்பதான ஒரு சந்தேகத்தை வெளிப்படுத்துகிற வகையில் அவருடைய கருத்து இவ்வாறு அமைந்திருக்கிறது.
இதை பற்றி அவர் கூறும்போது, ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளிலும் மக்கள் ஆணைக்கு அமைவாக சபைக்கு தலைவர்கள் மற்றும் உபத்தலைவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நாங்கள் இருந்தோம். சில உள்ளூராட்சி சபைகளில் sri lanka பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து சபைகளை அமைத்துள்ளன. அதே போன்று அனுராதபுரம் மாவட்டத்தில் ஜேவிபியும் பொதுஜன பெரமுனவும் இணைந்து சபைகளை அமைத்துள்ளன. இதுதான் இந்த தேர்தல் முறையின் அடிப்படையில் நடப்பது. டீல் அரசியலை நிறைவுக்கு கொண்டு வருவதாக கூறி வந்தவர்கள் கீழே டீல் போடுகிறார்கள் என்றும், ஜேவிபியின் என்பிபி என்ற பெயரில் முன்பை விடவும் சிறப்பாக டீல் செய்கிறார்கள் என்றும் நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு கூறுகிறார். இதேவேளை கொழும்பு மாநகர சபையில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்படுவது தொடர்பில் அரசாங்க அதிகாரிகளின் செயற்பாடுகள் எப்படி இருப்பது என்பதனை நேரடியாக பார்க்க முடியுமாக இருந்தது என்றும், இந்த செயற்பாடும் டீலின் ஒரு பகுதியா என்ற சந்தேகங்கள் காணப்படுவதாக நாமல் ராஜபக்ஷ இந்த கேள்வியினை எழுப்பியிருக்கிறார். இதனத்தில் இது தொடர்பில் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பியிருக்கிற கேள்வி இவ்வாறு தரப்படுகிறது. ரகசிய டீலுடன் ஜனாதிபதிக்கு நேரடி தொடர்பு என்பதாக கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இவ்வாறு கூறியிருப்பதான தகவல் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பில் அவருடைய கருத்து எவ்வாறு வெளியாகி இருக்கின்றதை பற்றி பார்க்கலாம். எனவே உள்ளூராட்சி சபைகள் கட்டளை சட்டம் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு அமைய சபையின் தலைவரை தெரிவு செய்யும் போது அதற்காக ரகசிய வாக்கெடுப்பை நடத்துவதா பகிரங்க வாக்கெடுப்பை நடத்துவதா என்று தெளிவாக கூறப்படுகிறது. அதாவது பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்றே கூறப்படுகிறது. அவ்வாறு இருக்கையில் உள்ளூராட்சி ஆணையாளர் கொழும்பு மாநகர சபைக்கு வரும்போதே ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதாகவே தீர்மானித்து வந்தார். அவர் சபையில் கேட்டே இந்த தீர்மானத்தை எடுப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஜேவிபியினர் பாராளுமன்றத்தில் எப்போதும் பகிரங்க வாக்கெடுப்புக்காகவே முன்னின்றிருக்கிறார்கள். ரகசிய வாக்கெடுப்பு அவர்கள் முன்னின்றது கிடையாது. இந்த நிலையில் அவர்களின் டீல் அரசியலை முழு உலகுக்கும் இப்போது காட்டியிருப்பதாக முஜிபுர் ரஹ்மான் இந்த குற்றச்சாட்டை முன்வைப்பதோடு, புதிய அரசியல் கலாச்சாரத்திற்காக மக்கள் அவர்களுக்கு வாக்களித்த நிலையில் அதனை மீறியிருக்கிறார்கள் என்றும், பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்லாது ரகசிய வாக்கெடுப்புக்கு சென்றிருக்கிறார்கள், இதில் வெற்றி பெற முடியாது, எப்படியாவது சலுகைகளை வழங்கி வாக்குகளை பெற்றுக்கொள்ளவே முயன்றிருப்பதாக இவ்வாறு முஜிபுர் ரஹ்மான் தரப்பிலிருந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது எவ்வாறு இருப்பினும் இப்பொழுது கொழும்பு மாநகர சபையினுடைய அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கு சென்றிருக்கிறது. எனவே நாங்களே வெற்றி பெறுவோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தி குறிப்பிட்டிருந்தாலும் அது எப்போது தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. இதே நேரம் இந்த கொழும்பு மாநகர சபையினுடைய அதிகாரத்தை பொறுத்தவரையில் நீண்ட காலமாகவே கிட்டத்தட்ட ஐந்து தசாப்தங்களுக்கும் அதிகமான காலம் ஐக்கிய தேசிய கட்சி வசமே கொழும்பு மாநகர சபையினுடைய அதிகாரம் இருந்து வந்திருக்கிறது. எனவே ஐம்பது வருட அதிகாரம் இப்பொழுது பறிபோகி இருப்பதான தகவல்களும் தினக்குரல் பத்திரிகையில் ஒரு செய்தியாக தரப்படுகிறது. எனவே கடந்த ஐம்பது வருடங்களாக ஐக்கிய தேசிய கட்சியின் வசமிருந்த கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரம் முதற் தடவையாக ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்கு சென்றடைந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னர் கொழும்பு மாநகர சபையினுடைய அதிகாரத்தினை இவ்வாறு தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் மேயர் பதவி இழந்ததோடு ஐக்கிய தேசிய கட்சி, அதாவது தக்க வைப்பதில் ஐக்கிய தேசிய கட்சி இரு சந்தர்ப்பங்களை தவிர இனி அனைத்துகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் மேயர் பதவி இழந்ததோடு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வேட்புமனு பட்டியல் நிராகரிக்கப்பட்டமையால் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி போட்டியிடவில்லை. எனினும் அத்தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியை ஆதரித்த சுயேட்சை குழு வெற்றி பெற்றதன் மூலம் ஆட்சியை மறைமுகமாக தக்க வைத்திருந்தது. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொழும்பு மாநகரசபையின் மேயராக ஐக்கிய தேசிய கட்சியின் ரோசி சேனநாயக்க தெரிவு செய்யப்பட்டதோடு இவர் முதலாவது பெண் மேயராகவும் பதவியேற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி அறுபது ஆசனங்களை பெற்று ஆட்சியை தக்க வைத்ததோடு ஜேவிபிக்கு ஆறு ஆசனங்கள் மாத்திரமே கிடைத்தது. sri lanka பொதுஜன பெரமுன இருபத்தி மூன்று ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு பன்னிரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி பத்து ஆசனங்களையும் பெற்றிருந்தன. எனவே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சிக்குள் ஏற்பட்ட பிளவு காரணமாக சஜித் பிரேமதாச தலைமையிலான ஒரு குழுவினர் அக்கட்சியிலிருந்து வெளியேறி ஐக்கிய மக்கள் சக்தியாக செயற்படத் தொடங்கினார்கள். இதனால் அதன் பின்னர் இடம்பெற்ற சகல தேர்தல்களும் ஐக்கிய தேசிய கட்சி படுதோல்வியை சந்திக்கும் நிலை உருவாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து செயற்படுவது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் அது வெற்றியளிக்கவில்லை. இந்த நிலையில் கொழும்பு மாநகரசபையின் ஆட்சி அதிகாரத்தை ஐம்பது வருடங்களுக்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது அதன் சார்பு கட்சிகள் இழந்திருப்பதோடு முதல் தடவையாக ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி இங்கே அதிகாரத்தை கைப்பற்றியிருப்பது.